Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம பக்தர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருந்ததோ அதை மறந்துடுவோம். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரரை நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டாம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து விடாமல் அவருடைய வழி நடந்துகிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரிபூரணமான அருள் நிறைந்த அருளும் வளமும் நலமும் நல்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் பரிபூரண அருளை புரிவார் என்பது அடியனது உத்தரவாதம். பொதுவாக நாம் வந்து தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு தான் நாம் வந்து கை நீட்டம் கொடுக்கறது வழக்கம். ஆனால் பக்தர்கள்லாம் ரொம்ப பக்தி பரவசத்தில் இருந்ததுனால இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டுக்கும் கை நீட்டம் கொடுத்துருக்கோம். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரரை காண இந்த புத்தாண்டில் காண நீங்கள்லாம் இந்த மாதிரி காலையில் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். This is what I want, this is what I expect from you. இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஒரு டெடிகேஷன் வேணும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றாம் தேதி புத்தாண்டுக்காக எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் மீது ஒரு எவ்வளவு பக்தியும் எவ்வளவு அளப்பரிய ஒரு பரிபூரண ஒரு அடிபணிதலும் பக்தியும் இருந்திருந்தா எங்கேயோ தூரத்துல இருந்து தேனியிலிருந்து ஒரு குடும்பத்தினர், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து இந்த விலை உயர்ந்த முந்திரி பருப்பாலான ஒரு காஸ்ட்லி மாலை, ஒரு நல்ல காஸ்ட்லி பட்டு, இந்த திருப்பாதம் வச்சிருக்கக்கூடிய காஸ்ட்லி பட்டு பொன்னாடை, இதெல்லாம் வாங்கி கொண்டு தேனியிலிருந்து கொண்டு தந்துட்டு போயிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பக்தி இருக்கணும் புரிஞ்சுக்கோங்க. இதில் ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த பக்தருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, திருமதி, அவங்க வந்து சிறு பிராயத்திலிருந்தே அவங்க யோகி ராம் சுரத்குமாருடைய பக்தை. அவங்க குடும்பத்தில் எல்லாரும் அந்த அவ அவங்களுடைய கணவர் இவங்களை திருமணம் பண்ண பிறகு யோகிராம் சுரத்குமாரரை அறிந்து பக்தரானவங்க. அப்போது அவங்களாம் நம்மளோட ரொம்ப சீனியர் பக்தியில். அவங்களுக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ கோயில்களை தெரியும், தெரியும் இல்லையா? அவங்களுக்கு திருவண்ணாமலையை தெரியும். தேனியிலேருந்து ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணால் மதுரை, மதுரையில் இருக்கவங்கள நல்லா தெரியும். இல்லை அப்படியே போனால் கா கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கவங்கள நல்லா தெரியும். ஆனால் எல்லா இடத்தையும் விட்டுக்கிட்டு எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாரரை இந்த யோகி ராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல வந்து அவங்க அடிபணிந்து இந்த விலை மதிக்க முடியாத ஒரு காணிக்கையை பகவான் தந்துட்டு போயிருக்கிறாங்கன்னா இந்த யோகி ராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல எவ்வளவு பக்தியா இருந்திருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அது பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஏன் அப்படி பண்றாருங்கிறது இங்க தெரிஞ்சுக்கணும். இதே பக்தர் ஒரு தடவை திடீர்னு வந்து சாமிக்கு ஒரு மயில் தோகையால் ஆன ஒரு கிரீடம் நான் காணிக்கையா தரேன்னு கொண்டு தந்தார். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி சாமிக்கு பகவானுக்கு வித்தியாச வித்தியாசமா நாம வந்து பண்ணணுங்கிறதுல ரொம்ப ஆசை. ஆனா பொருளாதார சூழ்நிலைகள் நமக்கு இப்போ சாதகமா இல்லை. அப்போ அவர் இந்த மயில் பீலியால மயில் தோகையாலான அழகான ஒரு கிரீடத்தை பகவானுடைய தலையில அதை அர்ப்பணிக்கிறதுக்காக கொண்டு வச்சுட்டு போயிட்டார். அந்த பக்தர் இன்னொரு விஷயம், அவருடைய ஸ்பெஷாலிட்டி கேரக்டர் என்னன்னா, கொண்டு தந்ததுனால உடனே வைங்க அப்படி இப்படிலாம் எதுவும் சொல்ல மாட்டார். சாமி உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ வைங்க அப்படின்ட்டு போயிடுவார். அவ்வளோ ஒரு பகவான் மேல பரிசுத்தமான ஒரு பக்தி. இப்போ பகவானுக்கு தலையில இந்த கிரீடம் வைக்கிறதுக்காக வாங்கி கொண்டு தந்துட்டு போய் கொஞ்ச நாள்ல அவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னா, கிச்சன்ல உள்ள இந்த ஸ்லா இந்த இந்த இது இருக்குல்ல, மேல இருக்கக்கூடிய ரூஃபு, அது ஒரு நாள் அவங்க மனைவி கிச்சன்ல இருந்து அப்பதான் வெளியே போயிருக்காங்க, அவருடைய தாயார் அப்பதான் அந்த கிச்சன்ல இருந்து வெளியே போயிருக்காங்க. கரெக்டா ரெண்டு பேரும் இல்லாத சமயத்துல அப்படி டமார்னு உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. அப்போ அவர் அதான் சொன்னார், நான் பகவானுக்கு தலையில கிரீடம் வைக்க கொண்டு தந்துட்டு போன பாக்கியமோ என்னவோ தெரியல, ரெண்டு பேரும் இல்லாத சமயத்துல அது உடஞ்சி பெரிய சவு சத்தத்தோட கீழே விழுந்தது. இதே இது அவங்க கணவனும் மனைவியும் ரொம்ப நாள் அமெரிக்கால போயிருந்தாங்க, அந்த நேரம் விழுந்திருந்தா கூட மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா அவங்க அமெரிக்கால இருந்து உடனே வர முடியாது, அவங்க அம்மா இருந்திருப்பாங்க, பெரிய பிரச்சனை. அப்ப எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் எவ்வளவு கருணையோட எவ்வளவு அர்ப்பணிப்போட தன்னுடைய பக்தர்களை பாதுகாக்கிறார் பாருங்க. அப்ப அதற்கு முன்னாடி அவர் தலையில கொண்டு வச்ச கிரீடமோ அதனால அவங்க தலை தப்பிச்சதோ ஒரு கோ இன்சிடென்ட் தானே. இதே மாதிரி தான் பகவான் யோகி ராம்சுரத்குமார் அருள்மழை பொழிவார். அப்ப கிச்சன் இடிஞ்சு விழுந்துட்டு அடுத்தது இனி அதை சரி பண்ணணும். இப்ப மழைக்காலம் வேற, நம்ம ஊர் மாதிரி தான் அதுவும் கேரளா பார்டர் தேனி, இதை விட அதிக மழை இருக்கும் அங்கே, செழிப்பான இடம். மழையில எப்படி நம்ம ரூஃபை சரி பண்றது அப்படின்னு ரொம்ப பரிதவிச்சிருக்கிற காலத்துல கரெக்டா இவங்க வேலையை சர சர சரன்னு முடிச்சு வெளியே போற வரைக்கும் ஒரு பன்னிரெண்டு நாள் மழையே இல்லை. கரெக்டா எல்லாரும் வேலையை முடிச்சு வெளியே போறாங்க, அடுத்த நாள்ல இருந்து பயங்கர மழை. இதெல்லாம் தான் பகவான் யோகி ராம்சுரத்குமார் கருணையோட செய்வார். அந்த பக்தர் பகவானுக்காக இந்த ஒரு விலை உயர்ந்த முந்திரி பருப்பால் ஆன, நம்ம ஊர்ல அண்டி பருப்புன்னும், அங்கெல்லாம் அப்படி பேர் சொன்னா சிரிப்பாங்க, அண்டி பருப்பு அது என்னது அப்படின்னு. அதில் முந்திரி பருப்பால் ஆன ஒரு விலை உயர்ந்த மாலையையும் ஒரு அழகான பட்டு, இதற்கு முன்னாடியும் ஒரு விலை உயர்ந்த பட்டு கொண்டு அர்ப்பணிச்சிருந்தாங்க, இன்னைக்கு ஒரு விலை உயர்ந்த பட்டு கொண்டு அர்ப்பணிச்சிருக்காங்க. கோயில்பட்டியிலிருந்து கடலை மிட்டாய் அதுவும் பகவானுக்காக காணிக்கையாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. பகவானுடைய திருப்பாதம், வெள்ளி திருப்பாதங்களை வைக்கிறதுக்காக ஒரு விலை உயர்ந்த பட்டு பொன்னாடை, பட்டு பீதாம்பரம் அதுவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அன்னாருடைய குடும்பம் எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவருடைய வாரிசுகள், குழந்தைகள், அவங்களும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும். அவருக்கு இருக்கக்கூடிய வம்புகள், வழக்குகள், பிரச்சனைகள், தொல்லைகள் எல்லாம் விலகி கூடிய விரைவில் அவருக்கு சாதகமாக எல்லா முடிவுகளும் வந்து தழைத்தோங்கி செழிப்போடு இன்னும் பல நூறு ஆண்டுகள் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருக்கு இதே போன்ற பணிவிடைகளை அந்த குடும்பத்தார்கள் செய்ய எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அருள் புரிய வேண்டும். இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் எல்லோருக்கும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் இந்த கணம் முதல் இந்த நொடி முதல் உங்கள் வேண்டிய வரங்களை அருளி பரிபூர்ண ஆசியை வழங்கி இந்த ஆண்டு மட்டுமல்ல வரக்கூடிய எல்லா ஆண்டுகளும் உங்களுக்கு நலமான ஆண்டாக, மகிழ்ச்சியான ஆண்டாக, செழிப்பான ஆண்டாக இருக்க எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் பரிபூர்ண அருளை வழங்குவார் என்பது அடியனது உத்தரவாதம். சென்ற ஆண்டு உங்களுடைய கர்ம வினைகளெல்லாம் கழிந்து போயிருக்கும். இந்த ஆண்டு இன்று முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் உங்களுக்கு வளர்ச்சியும் எழுச்சியும் ஏற்பட்டு உடல் நலம், நல்ல நோய் நொடிகள்லாம் போய் நல்ல உடல் நலமும் செழிப்பும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வியும் நல்ல வேலை வாய்ப்பும், திருமணம் நடக்க வேண்டிய குழந்தைகளுக்கு நல்ல திருமணமும், குழந்தைகள் பெற வேண்டிய குழந்தைகளுக்கு எல்லா குழந்தை செல்வமும் எல்லாம் நடக்க எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் கருணை புரிந்து அருள் புரிவார். இந்த புத்தாண்டுல நான் உங்களுக்கு சொல்ற ஒரே ஒரு அட்வைஸ் ஒன்னே ஒன்று தான். அதை நான் அன்னைக்கு சொன்னேன், இன்னைக்கு சொல்றேன். இந்த புத்தாண்டுல நீங்க பகவான் யோகி ராம்சுரத்குமார்கிட்ட ஒரே ஒரு ப்ராமிஸை நீங்க வைக்கணும். இவ்வளவு ப்ராமிஸை நான் பகவானுக்காக உங்களுக்கு தரேன், நீங்க ஒரே ஒரு ப்ராமிஸ் வைக்கணும். மாசத்துல முப்பது நாள், வருஷத்துல முன்னூத்தி இருபத்தஞ்சு நாள், ஆனா ஒரு மாசத்துல வெறும் ஆறே ஆறு நாட்கள் தான் உங்களை அங்க கூப்பிடுறோம். அதுவும் அந்த ஆறு நாள்ல ஒரு நாளைக்கு வெறும் மூணு மணி நேரம் தான். நீங்க இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி ஓரு மணி நேரம் உங்க குடும்பத்துக்காக தான் உழைக்கிறீங்க. மாசம் முப்பது நாளும் உங்க குடும்பத்துக்காக தான் உழைக்கிறீங்க. ஆனா ஒரு நாள், வாரத்துல ஒரே ஒரு நாள் ஒரு மூணு மணி நேரம் பகவானுக்காக என்னால ஒதுக்க முடியாது அப்படின்னு சொன்னா அது பகவானுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பகவான் யோகி ராம்சுரத்குமார் பக்தர்களை தேடுபவர், தேடுவார். ஒரு வாட்டி பிரபல இசையமைப்பாளர் இளையராஜாவை கொஞ்ச நாள் காணலைங்கிறப்போ பகவான் தேடுவார். Mister Ganesan, what happen to Ilaiyaraaja, ஏன் வரல அவரு கேட்பார். அப்புறம் இளையராஜா சுவாமி தேடுறாரேன்னு சொல்லி ஓடி வந்து பார்ப்பார். அப்ப பக்தர்களை கடைக்கண்ணால் பார் தேடுறவர் பகவான் யோகி ராம்சுரத்குமார். அவருக்காக பணிவிடைகள் செய்ய ஒரு மூன்று மணி நேரம் தான், நாலுல இருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் என்னால் அதெல்லாம் ஒதுக்க முடியாது. எங்க வீட்டில் அது கிடக்கு இது கிடக்கு, சித்தி வராங்க, மாமி வராங்க, எங்க குடும்பக்காரெல்லாம் வராங்க, என் பொண்ணுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கணும், அது பண்ணணும், இதெல்லாம் சொல்லக்கூடாது. பகவானுக்காக அந்த மூணு மணி நேரத்தை ஒதுக்கி ஆகணும். எப்படி பிற மதத்தவர்கள் அந்த சர்ச்சுக்கு போறத, மசூதிக்கு போறத சரியான பன்னிரெண்டு மணி ஆனா பாருங்க, வெள்ளிக்கிழமை மசூதியில எப்படி டெடிக்கேட்டடா போய் நிக்கிறாங்க எல்லாரும். பெண்களை தவிர ஆண்கள் எல்லாரும் என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலும், நிறைய வக்கீல்களை பார்த்துருக்கேன், ஆபீஸ்லேயே ஒரு ரூமுக்குள்ள போய் ஒரு விரிப்பை விரிச்சு பன்னிரெண்டு மணிக்கு அவங்க தொழுகை பண்ணுவாங்க கரெக்டா. எத்தனை கிளைண்ட்ஸ் இருந்தா என்ன, எல்லா இடங்கள்லயும் அந்த தொழுகைங்கிறது அவங்க விடாம கரெக்டா அந்த கடவுளுக்கு செய்யறாங்க. உங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது? உங்களுக்கு ஏன் அது வரமாட்டேங்குது? சர்ச்சில் ஞாயிற்றுக்கிழமைன்னா கரெக்டாக போய் நிற்கிறாங்க எல்லாரும். இப்போ இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு காலையில் எல்லாம் பை-, பைபிளை தூக்கிட்டு போவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த டெடிக்கேஷனும் கடவுளுக்காக அர்ப்பணிக்கிற அந்த நேரமும் நமக்கு ஏன் வரமாட்டேங்குதுங்க? அதனால தான் we are struggled lot. அதனால தான் we are struggled lot. அப்போ எல்லா நேரமும் குடும்பத்துக்காக அர்ப்பணிங்க, குடும்பத்துக்காக உழைங்க. சாப்பிட்டு தான் பண்ணுவாங்க, குடும்பத்துக்காக உழைங்க, குடும்பத்துக்கு. ஏன்னா இந்த புது வருஷம் பிரசாதம் சாப்பிடாம போகக்கூடாது. அப்போ எல்லாம் நீங்க குடும்பத்துக்காக டெடிகேட் பண்ணுங்க. வாரத்துல ஒரு நாள், அதுவும் சில பௌர்ணமி அமாவாசை சனிக்கிழமையில வந்துருது, பிரச்சனை இல்லை. வந்து பகவானுக்காக பணிவிடை செய்யறத இந்த ஒன்னாம் தேதியிலிருந்து பகவானே நான் இதை உறுதி பூண்டுகிறேன். எப்படி சில ஆம்பளைகள்லாம் இன்னையிலிருந்து குடிக்க மாட்டேன், இல்லை இன்னையிலிருந்து ஜிம்முக்கு போவேன் அப்படிலாம் ஒரு முடிவு எடுப்பாங்களோ, அதே போல நீங்கள் எல்லோரும் இந்த ஒன்றாம் தேதி முதல் பகவானுக்காக அந்த மூன்று மணி நேரம் நாங்க டெடிகேட் பண்ணுவோம் அப்படிங்கிற உறுதியோட போங்க. பகவானும் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக அவரும் டெடிகேட் பண்ணி எல்லா பிரச்சனைகளும் தேடி தருவார், தீர்த்துருவார். நான் திரும்பவும் சொல்றேன், இந்த கொஞ்ச நாட்கள்ல அவருடைய அற்புதங்களை நீங்க கண்ணால பார்த்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு ஆட்கள் வந்து குவியறாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து அன்னை கணவன் மனைவி வந்திருந்தவங்க அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பிரார்த்தனை உடனே பலிச்சு அடுத்த பிரார்த்தனைக்காக வந்திருக்காங்க. அப்படி வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிகிற அருமை உள்ளூர்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியாததான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அதனால here after என்ன இருந்தாலும் சரி, வீட்டுல என்ன இருந்தாலும் சரி, எனக்கு இந்த மூணு மணி நேரம் பகவானுக்கான நேரம், நான் இதை வேற யாருக்காகவும் நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற முடிவோட வீட்டுல இருக்கவங்ககிட்ட குடும்பத்தார்கிட்ட சொல்லிருங்க. சனிக்கிழமை என்ன பிடிக்க முடியாது, நீங்க நாலு டு ஏழு நான் அங்கே இருப்பேன், வந்தா உட்காந்துருங்க, வந்து காஃபி போட்டு தருவேன், இல்லை நீங்களே போய் கிச்சன்ல போட்டு குடிச்சுக்கோங்கன்னு சொல்லிருங்க. வீட்டுல மாப்பிள்ளை இருந்தாலும் ஏழு மணிக்கு இது மேல தான் உமக்கு இன்னைக்கு டிஃபனு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருங்க. இந்த ஒரு உறுதிமொழியை நீங்க எடுத்து பகவானுக்காக வந்தால் மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் போகும்ங்கிறத நான் சொல்றேன். அதனால இந்த ஒன்னாம் தேதி பகவான்கிட்ட நீங்க இப்ப எல்லாரும் போச்சுல இந்த பாதத்துல தலையை வச்சு வணங்குறப்போ இந்த உறுதிமொழியை பகவான்கிட்ட கொடுத்துட்டு போனோம். அதுக்கப்புறம் அவரு பாடு உங்க பாடு எனக்கு தெரியாது. சரி, எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டுகளை சொல்லி நாம இப்போ அருள் பிரசாதம் சாப்பிடுவோம். அந்த பக்தர் வாங்கிட்டு வந்த அந்த கோயில்பட்டி கடலை மிட்டாய், இன்னொரு பக்தர் வாங்கிட்டு வந்த போலி, இனிப்பு போலி, மாமி வாங்கிட்டு வந்த அவல், இந்த மூணும் அருமையான ஒரு பிரசாதம் இன்னைக்கு புது புத்தாண்டு பிரசாதம். திருப்தியோட சாப்பிட்டு மகிழ்ச்சியோட வீட்டுக்கு போங்க. பாக்கி எல்லாத்தையும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் பார்த்துக்குவார். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். இது ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஏன் என்னை கை நீட்டம் ஒரு ஐம்பது ரூபா தாளும் ஒரு இரநூறுவா தாளும் தந்திருக்கேன்னா, கை நீட்டம்னு வாங்குறது பொதுவாக அந்த காசை பத்திரமா பெண்கள்லாம் தங்களுடைய பேக்லேயும் ஆண்கள்லாம் தன்னுடைய மணி பர்ஸ்லையும் வச்சுக்கணும். நான் முதல்ல இரநூறுவா இல்லை ஐநூறுரூவா கொடுக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் ஏதாவது சிக்கலில் இந்த இரநூறுவா எடுத்து செலவு பண்ணுவோம் அப்படின்னு பண்ணிட்டா அதுக்குள்ள ஐஸ்வர்யம் போயிடும். அதனால ஏதோ சூழ்நிலைகளில் அந்த இரநூறுவா எடுத்து செலவு பண்ணால் கூட இந்த ஐம்பத்தி ஓரு ரூபா அடுத்த சித்திரை ஒன்றாந்தேதி நான் பார்ப்பேன், இதை கொண்டு வந்தால் தான் அடுத்த கை நீட்டம் தருவேன். இந்த ஐம்பத்தி ஒரு ரூபா அப்படி எல்லாம் அந்த கரன்சியில் புது கரன்சிங்கிறதுனால நம்பர்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் கொண்டு காமிச்சதான் அடுத்தது. அதனால் இந்த ஐஸ்வர்யம் எப்போவுமே இருக்கணும். ஒரு இருபது ரூபாய் பழைய தாள் நான் கொடுத்ததே ஒரு பக்தருக்கு அவருக்கு வாழ்க்கையை புரட்டி போட்டது. அந்த ஐஸ்வர்யத்தோடு உங்களுக்கு தந்திருக்கேன். இதை எப்போ உங்கள் பர்ஸில் வச்சு பத்திரமா இருக்கணும். அது என்னைக்கு ஐஸ்வர்யமாக உங்களுக்கு சகல செல்வங்களையும் கொண்டு வருங்கிறது ஆதாரபூர்வமான உண்மை. அடியேன் உத்தரவாதம். நன்றி.